நடுவர்னா நடுவுல இருக்கிறவர் இல்ல, கொஞ்சம் ஓரமா இருக்கிறவரே நடுவர்னு வச்சுக்கலாம். எங்களுக்குள்ள ஒரு சின்ன கலந்துரையாடலாக, ஆன்மீக கலந்துரையாடலாக இதை வைத்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறார். நிறைய பேர் வெளியில உட்கார்ந்துருக்காங்க, உள்ள வேர்க்குதுன்னு சொல்லி. இப்ப ஒரே அளவு மைக் வைங்க ஐயா, ஒரே அளவு வைங்க. ஆரம்பித்த நிறைய விஷயங்கள் இந்த மக்களுக்கு தெரியுமான்னு தெரியல. முதல்ல செய்யுள் வடிவில் பாடல்கள் இசைத்து கொண்டிருந்த ஒரு காலத்துல முதல் முதலில் உரைநடை தமிழை அறிமுகம் செய்தவர் வள்ளல் பெருமான் தான். மனுமுறை கண்ட வாசகம், ஜீவ காருண்ய ஒழுக்கம், இதெல்லாம் அவர் யாத்து தந்த நூல்கள். அவர் ஒரு நூலாசிரியர், உரையாசிரியர், மூன்று மொழிகளை மற்றவர்களுக்கு கற்றுத்தந்த ஆசிரியர், போதனா ஆசிரியர், ஞானாசிரியர், சமூக சீர்திருத்தவாதி. இது எல்லாத்தையும் விட தமிழ்நாட்டில் முதல் முதலாக திருக்குறள் வகுப்புகளை தொடங்கியவரே வள்ளல் பெருமான் தான். அதுக்கு முன்னாடி யாரும் திருக்குறள் வகுப்பெல்லாம் தொடங்கலை. திருக்குறளை படிச்சிருக்கலாம், ஆனால் வகுப்பு தொடங்குகிற அளவு மக்களுக்கு தோணலை. ஆனால் வள்ளல் பெருமான் தான் திருக்குறள் வகுப்புகளை வைத்து மக்களுக்கு திருக்குறளை விளக்கமாக சொல்லி தந்தார். அடுத்தது முதல் முதல் மும்மொழி பாடசாலை. என்ன சவுண்டு கேட்குது? இந்த சத்தமெல்லாம் வேணாயா, ஏதோ ஒரு சவுண்டு கேட்குது. அதுக்கு முன்னாடி சமணர்களும் பௌத்தர்களும் கல்விக்கூடங்களை உருவாக்கி காட்டினார்கள். ஆனால் எளிய மக்களை தேடி மூன்று மொழிகளை கற்றுத்தருகிற பாடசாலையை அமைத்து தந்தவரும் நம்முடைய வள்ளல் பெருமான் தான். கல்வெட்டு ஆராய்ச்சி செய்தவரும் அவர்தான். தனக்கென்று ஒரு தனி சபை, தனி கொடி வைத்தவரும் அவர்தான். பிடிச்சதுன்னா கொஞ்சம் கை தட்டலாம். எதிரதான் நிற்பாங்க. நான் பேசினது அத்தனையும் தப்புன்னு சொல்லிடுவாங்க. இன்னைக்கு எனக்கு ஒரே, அதனால எங்களுக்கு சிந்தனை என்ன, வள்ளல் பெருமானை பற்றி என்னை விட மிக அதிகமையாக இருக்கிறது. கோடையிலே இளைப்பாறிக் கொள்ள கிடைத்த குளிர் தருவே, தரு நிழலே. ஆனா அவர் உரைநடைய
எரியாமல் இருக்கிற விளக்கையும் இங்க அடுப்பிலே ஏற்றப்பட்டிருக்கிற அந்த நெருப்பையும் அணையாத அந்த எப்போது தோற்றுவிக்கப்பட்டதோ அப்போதிலிருந்து இதுவரை அணையாமலேயே இருக்கிற அந்த நெருப்பை அவங்களால கூட்டிட்டு வர முடியல. அப்பெல்லாம் இந்த மாதிரியான சாலைகளோ போக்குவரத்து வசதிகளோ கிடையாது. உடல் நலம் ரொம்ப குறைவாக இருந்தது. அழைத்து கொண்டு வர முடியவில்லை. அவருடைய காலம் முடிந்து விட்டது. அதற்கு பிறகு அந்த ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என்று என்னுடைய அம்மா பலமுறை முயற்சி எடுத்தும் அது நடக்கவில்லை. இன்றைக்கு நான் வந்திருப்பது நான் மாத்திரம் வந்ததாக அல்ல. என்னுடைய முன்னோர்கள் இங்கே வர வேண்டும், இந்த மண்ணில் தங்கள் வந்திருப்பதால் நான் நினைக்கின்றேன் இது முன்னோர்களின் ஆசையோடு நடந்தது என்று. தரிசிக்கிற போதெல்லாம் ஒரு பரவசம் வருகின்றது. இப்போது நான் அனுபவித்தேன். அந்த நெஞ்சு எப்படிப்பட்ட கோடையில் சொல்லலையா? முன்னையிட்ட தீ முப்புறத்திலே, பின்னையிட்ட தீ தென்னிலங்கையிலே, அன்னை இட்ட தீ அடிவயிற்றிலே, அடிவயிற்றில் கருக்குகிற பசி என்கின்ற அந்த நோயை அந்த இந்த விளக்கு இருந்தால் தான் அது முடியும் என்று யோசித்த அந்த கருணை வள்ளலினுடைய பாத.